கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே. அந்தி பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ, ராரிராரோ ஓராரிரோ. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே. ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி. நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு. ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே. அந்தி பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ, ராரிராரோ ஓராரிரோ. காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன். உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே. நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என்றும் என் சந்நிதி. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே. அந்தி பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ, ராரிராரோ ஓராரிரோ, ராரிராரோ ஓராரிரோ, ராரிராரோ ஓராரிரோ.
மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன்வண்ணம் கண்டான். மாவிலை தோரணம் மாடிட கண்டான். மணமகன் வந்து நின்று மாலை சூட கண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். ஆசையின் பாதையில் ஓடிய பெண்மையில் அன்புடன் கால்களில் பணிந்திட கண்டான். வாழிய கண்மணி வாழிய என்றான். வான்மழை போல் கண்கள் நீரில் ஆட கண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். பூமணம் கொண்டவள் பால் மணம் கண்டாள், பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள். மாமனை பாரடி கண்மணி என்றாள், மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான். மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான், பறந்து சென்றான். தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே, தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. தத்தளிக்கும் மலரை சக்தியுள்ள இறைவன் தனக்கென்று கேட்டால் தருவேனோ? தலைவிதி என்றால் விடுவேனோ? மலரும் முன்னே பறிப்பதற்கு அவன்தான் உன்னிடம் வருவானோ? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. அழகிய முகத்தில் இருளென்ன? அசையும் உடலில் அமைதி என்ன? அமைதி என்ன? அமைதி என்ன? இழையும் புன்னகை ஓய்ந்ததென்ன? இறைவன் கருணையும் சாய்ந்ததென்ன? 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 அந்த இறைவன் கருணையும் சாய்ந்ததென்ன? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. இறைவா உனக்கொரு கோயில் உண்டு, இரவும் பகலும் தீபம் உண்டு. இறைவா உனக்கொரு கோயில் உண்டு, இரவும் பகலும் தீபம் உண்டு. எனக்கென இருப்பது ஒரு விளக்கு, இதனுடன் தானா உன் வழக்கு? எனக்கென இருப்பது ஒரு வழக்கு, இதனுடன் தானா உன் வழக்கு? இதனுடன் தானா உன் வழக்கு? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. தத்தளிக்கும் மலரை சக்தியுள்ள இறைவன் தனக்கென்று கேட்டால் தருவேனோ? தலைவிதி என்றால் விடுவேனோ? மலரும் முன்னே பறிப்பதற்கு அவன்தான் உன்னிடம் வருவானோ? தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே. ம். ம்.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் மிதக்க வந்தேனே. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன, பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன. உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன, உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன. பனியில் நனையும் மலரின் உடலில் குளிரெடுக்காதோ, ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. கொத்தோடு முத்தாட வஞ்சி கோடியை தொட்டு தொடர்ந்தது என்ன, கொத்தோடு முத்தாட வஞ்சி கோடியை தொட்டு தொடர்ந்தது என்ன. அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன, அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன. ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, ஊரும் உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும். பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும்.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும். பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும். அவன் பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். எத்தனை பெண் படைத்தான், எல்லோர்க்கும் கண் படைத்தான். அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். அதை ஊரெங்கும் தூவிவிட்டான், உள்ளத்திலே பூசிவிட்டான். ஊஞ்சலை ஆடவிட்டு உயரத்திலே தங்கிவிட்டான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். படுவான் துடித்திடுவான், பட்டதே போதுமென்பான். பாவியவன் பெண் குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும். பிரிவென்னும் கடலினிலே மூழ்க வேண்டும். அவன் பெண்ணென்றான் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா. கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா. பிள்ளை மொழியோ அது கிள்ளை மொழியோ, வெள்ளை மனமோ அன்பை கொள்ளையிடுமோ.
பிள்ளை மொழியோ அது கிள்ளை மொழியோ, வெள்ளை மனமோ அன்பை கொள்ளையிடுமோ. முத்துச்சிரிப்போ அது முல்லை விரிப்போ, நித்தம் கத்தும் குயிலோ அது கண்ணன் குரலோ. ஓ முத்துச்சிரிப்போ அது முல்லை விரிப்போ, நித்தம் கத்தும் குயிலோ அது கண்ணன் குரலோ. என்னை மறந்தேன் நான் உன்னை மறந்தேன் என்று தன்னை இழந்தேன், சுகம் தன்னில் விழுந்தேன். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா. கண்ணங்கருப்போ சுடும் கண்கள் நெருப்போ, என்ன நினைப்போ அது இன்பத்தவிப்போ. கண்ணங்கருப்போ சுடும் கண்கள் நெருப்போ, என்ன நினைப்போ அது இன்பத்தவிப்போ. தொட்ட குறையோ முன்பு விட்ட குறையோ, அது என்ன துடிப்போ இல்லை என்ன நடிப்போ. தொட்ட குறையோ முன்பு விட்ட குறையோ, அது என்ன துடிப்போ இல்லை என்ன நடிப்போ. கண்ணை இழந்தேன் அதில் பொன்னை இழந்தேன் பிள்ளை, நெஞ்சை இழந்தேன் அதில் பூவை இழந்தேன். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மன கவலைகள் மறந்ததம்மா. கண்ணில் எடுத்தேன் நெஞ்சை கையில் கொடுத்தேன், சொல்ல துடித்தேன் அதை சொல்லி முடித்தேன். சொல்ல துடித்தேன் அதை சொல்லி முடித்தேன். ராதை நினைப்பாளங்கு கண்ணன் இருப்பான், அந்த கோதை சிரிப்பாள் அதை கண்டு ரசிப்பாள். ஒன்றை நினைத்தேன் அந்த ஒன்றை அடைந்தேன், உண்மை அன்பை தருவேன் அந்த அன்பை பெறுவேன். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா.
மலரே மௌனமா மௌனமே வேதமா, மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பே. மலரே மௌனமா மௌனமே வேதமா. பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ, மீதி ஜீவன் உன்னை பார்த்த போது வந்ததோ. ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே. ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே. விரல்கள் தொடவா விருந்தை தரவா, மார்போடு கண்கள் மூடவா. மலரே மௌனமா மலர்கள் பேசுமா. கனவு கண்டு எந்தன் கண்கள் மூடி கிடந்தேன், காற்று போல வந்து கண்கள் மெல்ல திறந்தேன். காற்றே என்னை கிள்ளாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு. காற்றே என்னை கிள்ளாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு. உறவே உறவே உயிரின் உயிரே, புது வாழ்க்கை தந்த வள்ளலே. மலரே மௌனமா மௌனமே வேதமா. மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பை. மலரே மௌனமா மௌனமே வேதமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. தண்ணிலவு தேனிரைக்க தாழை மரம் நீ தெளிக்க கன்னி மகள் நடைபயின்று சென்றாள். இளம் காதலனை கண்டு நாணி நின்றாள், நாணி நின்றாள். தண்ணிலவு தேனிரைக்க தாழை மரம் நீ தெளிக்க கன்னி மகள் நடைபயின்று சென்றாள். இளம் காதலனை கண்டு நாணி நின்றாள், நாணி நின்றாள். நெஞ்சமதில் அலை எழும்ப தஞ்சமலர் அடி கலங்க, நெஞ்சமதில் அலை எழும்ப தஞ்சமலர் அடி கலங்க அஞ்சி அஞ்சி இடை துவள வந்தாள். அங்கு அன்பருளம் தன்னை நினைந்து நின்றாள், நினைந்து நின்றாள். தண்ணிலவு தேனிரைக்க தாழைமரம் நீ தெளிக்க கன்னி மகள் நடைபயின்று சென்றாள். இளம் காதலனை கண்டு நாணி நின்றாள்.
விண்ணளந்த மனம் இருக்க மண்ணளந்து அடி எடுக்க, விண்ணளந்த மனம் இருக்க மண்ணளந்து அடி எடுக்க, பொன்னளந்த உடல் நடுங்க வந்தாள். ஒரு பூவளந்த முகத்தை கண்டு நின்றாள், கண்டு நின்றாள். தண்ணிலவு தேனிரைக்க தாழை மரம் நீ தெளிக்க, கன்னி மகள் நடைபயின்று சென்றாள். இளம் காதலனை கண்டு நாணி நின்றாள். பொட்டிருக்க பூவிருக்க பூத்த மலர் மணம் இருக்க, பொட்டிருக்க பூவிருக்க பூத்த மலர் மணம் இருக்க, கட்டிலுக்கும் மிக நெருங்கி வந்தாள். இரு கண் விழியில் கவிதை கண்டு நின்றாள், கண்டு நின்றாள். தண்ணிலவு தேனிரைக்க தழைமரம் நீ தெளிக்க, கன்னி மகள் நடைபயின்று சென்றாள். இளம் காதலனை கண்டு நாணி நின்றாள், நாணி நின்றாள்.